டேய் நில்றா, நான் ஒருத்தி இருக்கிறேன், ஞாபகம் இருக்குதா உனக்கு? என்னடா நினைச்சு நிக்கிற நீ? ஆ? நான் உன் கூட தானே வாழ்ந்து நிக்கிறேன். நீ ஒண்ணும் என்ன கொஞ்சம் கீக்க வேணாம். என் கூட மூஞ்சி கொத்து பேசு. தினத்துக்கு வர்றது தூங்குறது பாக்ஸிங் போறது, வர்றது தூங்குறது பாக்ஸிங் போறது, இதே தானே 2 மாசமா பண்ணி நிக்கிற. ஆ? இந்த துணி நீ பார்க்கணும் தானே நான் கட்டுறேன், இந்த பூவு பொட்டு எல்லாம். ஆனா நீ ஒன்னத்தையும் பார்க்க மாட்டேல்ல மகனை. இன்னைக்கு மட்டும் நீ வெளில போன
நான் கபிலே வாத்தியார் காத்துங்கிறாருப்பா.
இந்த பாருண்ணா, கபில வரமாட்டா, கிளம்புனா நீ.
மீராண்ணா நீ கிளம்பு, நான் வரேன்.
மனசார சொல்லு, பாக்ஸிங் தான் ஓணும்னா என்ன என்னத்துக்குடா கல்யாணம் பண்ணிக்கின நீ? ஆ? நானும் என் மாமன் கூட வாய் போறேன்னு ஆசை ஆசையா வந்தேன். என்னன்னு திரும்பி பாக்குற நீ? என்ன அதுக்கு இப்ப சிரிக்கிற நீ? ஆ? எனக்கு பசி எடுக்குது, போ போய் சோறு எடுத்துன்னு வந்து ஊட்டி விடு. போறான்றல, போ போ.